அதான். அன்பிற்குரிய நண்பர்களே, தமிழர்களே, ரெண்டாயிரத்தி ஒன்பது ஈழத் திருநாட்டில் சிங்கள இன வெறியர்களால் நம்முடைய இனம் கொத்து கொத்தாக குண்டுகளை போட்டு படுகொலை செய்து அழித்தொழிப்பு நடவடிக்கைகளில் இறங்கியதை கண்டித்து எதுவும் செய்ய இயலாத நிலையில் இருக்கிறதே இருக்கிறது என் உயிரை ஆயுதமாக்குகிறேன் என்று முழங்கி என்னுடைய அருமை தம்பி முத்துக்குமார் என்னிடத்துல தான் அரசியல் பயின்றார். அதிலேயும் அவர் மார்க்சிய சிந்தனையாளர். அவங்க குடும்பமே இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த குடும்பம். தமிழ் தேசியத்துக்கு என்னால் பயிற்றுவிக்கப்பட்டு பிறகு தமிழீழ விடுதலையை ஆதரிக்கிற நிலைப்பாடு எடுத்தார். எடுத்து பெரும்பகுதி என்னுடைய வீட்டில் தான் இருப்பார். பிறகு நான் அரசியல் சூழலின் காரணமாக பாட்டாளி மக்கள் கட்சியில் சேர்ந்து தைலாபுரம் தோட்டத்தில் இருந்தபோது அங்கே என்னை தேடி வந்தார். என்னுடைய ஏற்பாட்டில் தான் மருத்துவர் ஐயா அவர்களுடைய மூத்த மகள் நடத்துகிற பெண்ணே நீ என்கின்ற இதழில், அதாவது பத்திரிகையில் வேலை பார்க்கிற சூழலை உருவாக்கி அங்கேதான் வேலை பார்த்து கொண்டிருந்தார். ஐயாவினுடைய மூத்த மகள் தன்னுடைய மூத்த மகனாக ஏற்றுக்கொண்டு ஒரு பிள்ளையை போல் வைத்து வேலை வாங்கி கொண்டிருந்தார். இன அழிவை தாங்க முடியாத மன உளைச்சலில் ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும் என்று உலக தமிழினத்தை உசுப்பி விட வேண்டும், உயிரை அதற்கு பணயமாக நாம் வைத்து போராடுவோம் என்று முடிவெடுத்து எவருக்கும் சொல்லாமல் சென்னையிலே சாஸ்திரி பவன் அலுவலகத்துக்கு முன்னாலே இதே நாளில் இதே நேரத்தில் தன்னுடைய தேக்கமர தேகத்திற்கு தீ வைத்து கொண்டு இன்னுயிரையும் கொடையாக அளித்து இந்த இனத்தை தட்டி எழுப்பிய அந்த மா வீரன் முத்துக்குமார். ஆத்தூர் பக்கத்திலே கொழுவை நல்லூர் அவர் பிறந்த ஊர். அந்த ஊரிலே பிறந்த இந்த எளிய தமிழன் இனத்துக்காக தன்னுடைய உயிரையே கொடையளித்தான். உலக தமிழ் உள்ளவரை, உலக தமிழ் தேசிய இனம் உள்ளவரை நெருப்பாய் நின்று போராடிய இந்த மாவீரன் முத்துக்குமாரை தமிழர் நெஞ்சம் ஒருபோதும் மறக்காது. அவருக்கு நம்முடைய வீர வணக்கத்தை சொல்லுவோம். வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
இனத்தின் படுகொலைக்கு எதிராக,
இனத்தின் படுகொலைக்கு எதிராக,
இனத்தின் படுகொலைக்கு எதிராக
இனத்தின் படுகொலைக்கு எதிராக
இன்னுயிரை ஈந்தும் கூட
இந்நிலையை கூட
களத்தில் மாண்டு மடிந்த
களத்தில் ஆண்டு மடிந்த
மாவீரன் முத்துக்குமாருக்கு
மா வீரன் முத்துக்குமாருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழர்கள் நாங்கள் செலுத்துகின்ற
தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மா வீரன் முத்துக்குமாருக்கு
மா வீரன் முத்துக்குமாருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நெஞ்சில் ஏற்றுவோம், நெஞ்சில் ஏற்றுவோம்.
நெஞ்சில் ஏற்றுவோம், நெஞ்சில் ஏற்றுவோம்.
தமிழர் நாங்கள் நெஞ்சில் ஏற்றுவோம்.
தமிழர் நாங்கள் நெஞ்சில் ஏற்றுவோம்.
எங்கள் தம்பி முத்துக்குமாரை
எங்கள் தம்பி முத்துக்குமாரை
இனம் வாழ உயிர் இழந்த,
இனம் வாழ உயிர் இழந்த,
இனம் வாழ உயிர் இழந்த
இனம் வாழ உயிர் இழந்த
எங்கள் தம்பி முத்துக்குமாரை
எங்கள் தம்பி முத்துக்குமாரை
தமிழர்கள் நாங்கள் நெஞ்சில் ஏந்துவோம்.
தமிழர் நாங்கள் நெஞ்சில் ஏற்றுவோம்.
தமிழர்கள் நாங்கள் நெஞ்சில் ஏந்துவோம்.
தமிழர் நாங்கள் நெஞ்சில் ஏற்றுவோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஈழ மக்கள் விடுதலைக்காக,
ஈழ மக்கள் விடுதலைக்காக,
ஈழ மக்கள் விடுதலைக்காக
ஈழ மக்கள் விடுதலைக்காக
இன்னுயிரையும் கொடை அளித்து,
என் உயிரை கொடை அழைத்த,
இன்னுயிரையும் கொடை அளித்து
என் உயிரை கொடை அழைத்த
களத்திலே உயிர் துறந்த,
களத்திலே உயிர் துறந்த,
களத்திலே உயிர் துறந்த
களத்திலே உயிர் துறந்த
மாவீரன் பச்சை தமிழன்,
மா வீரன் பச்சை தமிழன்,
மாவீரன் பச்சை தமிழன்
மா வீரன் பச்சை தமிழன்
முத்துக்குமாருக்கு வீர வணக்கம்,
முத்துக்குமாருக்கு வீர வணக்கம்,
முத்துக்குமாருக்கு வீர வணக்கம்.
முத்துக்குமாருக்கு வீர வணக்கம்.
வீரம் பெறுவோம், வீரம் பெறுவோம்,
வீரம் பெறுவோம், வீரம் பெறுவோம்,
வீரம் பெறுவோம், வீரம் பெறுவோம்.
வீரம் பெறுவோம், வீரம் பெறுவோம்.
விடுதலைக்காக வீரம் பெறுவோம்.
விடுதலைக்காக வீரம் பெறுவோம்.
விடுதலை வேட்கையில் இனம் பெறுக,
விடுதலை வேட்கை இனம் பெறுக,
விடுதலை வேட்கையில் இனம் பெறுக.
விடுதலை வேட்கை இனம் பெறுக.
முத்துக்குமாரை நினைத்து நாங்கள்,
முத்துக்குமாரை நினைத்து நாங்கள்,
முத்துக்குமாரை நினைத்து நாங்கள்
முத்துக்குமாரை நினைத்து நாங்கள்
உணர்வு பெறுவோம், உணர்வு பெறுவோம்.
உணர்வு பெறுவோம், உணர்வு பெறுவோம்.
தமிழ் இன உணர்வு பெறுவோம்,
தமிழ் இன உணர்வு பெறுவோம்,
தமிழ் இன உணர்வு பெறுவோம்.
தமிழ் இன உணர்வு பெறுவோம்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
தமிழர் நாங்கள் மறக்க மாட்டோம்.
தமிழை நாங்கள் மறக்க மாட்டோம்.
மான தமிழன் முத்துக்குமாரை,
மான தமிழன் முத்துக்குமாரை,
மான தமிழன் முத்துக்குமாரை
மான தமிழன் முத்துக்குமாரை
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
தமிழர்கள் நாங்கள் மறக்க மாட்டோம்.
தமிழை நாங்கள் மறக்க மாட்டோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம் செலுத்துகின்றோம்.
வீர வணக்கம் செலுத்துகின்றோம்.
தமிழர் நாங்கள் செலுத்துகின்றோம்.
தமிழை நாங்கள் செலுத்துகின்றோம்.
மான தமிழ் மா மறவன்,
மான தமிழ் மா மறவன்,
மான தமிழ் மா மறவன்
மான தமிழன் மா மறவன்
எங்களின் உடன் பிறப்பு,
எங்களின் உடன் பிறப்பு,
எங்களின் உடன் பிறப்பு.
எங்களின் உடன் பிறப்பு.
மாவீரன் முத்துக்குமாருக்கு
மா வீரன்
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழர்கள் நாங்கள் செலுத்துகின்ற
தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற
நன்றி உணர்வோடு செலுத்துகின்ற
நன்றி உணர்வு செலுத்துகின்ற
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.